ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. வாங்கள், தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் கேட்போம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொல்கிறார், உன் தேசத்தையும் உன் இனத்தையும், அதை என்னன்னா என்ன, சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு, தகப்பன் வீட்டையும் விட்டுட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து, நான் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்னும்போது கர்த்தர் அதற்கான வழிகள் எல்லாமே திறக்கப்பட்டிருக்கும். நீங்கள் போகும் தேசத்துக்கு இடையூறு எதுவுமே இருக்காது, எல்லாமே ஓப்பனாகவே இருக்கும். சிறப்பாக கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் எதுவுமே தடைப்படாது. அவர் செய்ய நினைத்ததை யாராலையும் தடை செய்ய முடியாது. எந்த இடையூறு வந்தாலும் எல்லாமே தெளிவாக நாம் சிறப்பாக செல்வோம். தேவ கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேசத்தில் பல் அவர் நமக்கு முன்னக்கூட்டியவே ஆசீர்வாதங்களை ஏற்படுத்தி கொடுத்து விட்டிருப்பார். அவர் சொன்னதை நாம் செய்தால் வாழ்க்கையில் பல ஆசீர்வாதங்களை பெறுவோம். நாம் கர்த்தர் சொன்ன செயலை நாம் செய்யவில்லை என்றால் அது அதற்கு பின் நாம் பல வேதனைகளை தான் அனுபவிக்க வேண்டும். கர்த்தர் இவ்வாறாக சொல்கிறார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு எந்த முடிவு எடுக்க முடியல என்று குழப்பத்தில் இருக்கலாம். அநேகர் இன்டர்வியூக்கு போயிட்டு இருப்போம், பல இன்டர்வியூ போயிருப்போம், பல தேசத்திற்கான இன்டர்வியூக்கு நாம் சென்றிருப்போம்.
ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார்னா, உனக்கானதை நான் காண்பிப்பேன், உனக்கான தேசத்தை நான் காண்பிப்பேன் என்றார். இனத்தையும் விட்டு தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு போ, உனக்கான தேசத்தை நான் காண்பிப்பேன் சொல்கிறார். எந்த தேசத்துக்கு போகலான்னு குழப்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு விசுவாசத்துடன் கேளுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கான தேசத்தை அவர் காண்பிப்பார். அவர் காண்பிக்கும் தேசத்திற்கு நீங்கள் சென்றீர்களா, ஆபிரகாமை தேவன் எப்படி ஆசீர்வதித்தாரோ, அவருடைய சந்ததிகள் எப்படி ஆசீர்வாதமாய் இருக்கிறதோ, அதன்படி உங்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாயிருக்கும், உங்கள் சந்ததியும் ஆசீர்வாதமாக இருக்கும். ந உங்கள் சந்ததியும் வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருகி கொண்டே இருக்கும், ஆசீர்வாதம் பெருகி கொண்டிருக்கும். கர்த்தர் சொல்கிற தேசத்திற்கு நீங்கள் போக முடிவு செய்யுங்கள். இவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் சொல்கிறார்கள் என்று நீங்கள் எதற்கும் கவலைப்படக்கூடாது. கர்த்தர் உங்கள் மனதில் தெளிவாக பேசிடுவார். அவர் பேசின பின்பு நீங்கள் எங்கேயும் பின்வாங்காமல் தெளிவாக விசுவாசத்துடன் கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார், நான் இருக்கிற பலத்தோடு போகிறேன், மீதி கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று விசுவாசத்துடன் செல்லுங்கள். உங்களுக்கான தேசத்தை தேவன் நிச்சயமாக திறப்பார். அது அந்த தேசத்திற்கு போங்கள், சிறப்பாக இருப்பீர்கள், ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you friends. God bless you. நீங்கள் விசுவாசித்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விசுவாசித்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், விசுவாசித்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆமென் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கான தேசத்தை இந்த என் மூலியமாக தேவன் சொன்ன வார்த்தையை விசுவாசிங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கான தேசத்தை காட்டுவார். தேவன் காட்டுற தேசத்துக்கு நீங்கள் செல்லுங்கள், நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருப்பீங்க. Thank you friends.